ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe pannir pepper masala. Paneer pepper மசாலாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 200 கிராம் பன்னீர் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்குங்கிறதுனால. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 இனுக்கு கருவேப்பிலை, 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. தாளிக்கிறதுக்கு 2 பட்டை துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த பன்னீரில் இந்த கார்ன்ஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து உடஞ்சிடாமல் கலந்து விட்டுறலாம். மெதுவாக சாஃப்டாக இருக்கும், அதனால் வந்து மெதுவாக கலந்து விட்ருங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து இதில் கோட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்ருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஜார் எடுத்திருக்கேன், மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு. இதை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவு கொரகொரப்பாக இருந்தால் போதும். அடுப்பில் பேன் போட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பன்னீர் துண்டுகளை இதில் பொரித்து எடுத்துடலாம். நல்லா எல்லா பக்கமும் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். அடுப்பில் இரும்பு சட்டி போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னும் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து ப்ரௌன் கலராக மாறணும். இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துறேன். பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிட்டு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய். இதுதான் நல்லா வந்து இந்த டிஷ்ஷுக்கே வந்து நல்லா ஃப்ளேவராக கொடுக்குறது இதுதான். காரத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கிட்டு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகு, கரம் மசாலா. மிளகுத்தூள், கரம் மசாலாலாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஏற்கனவே கொஞ்சம் வதங்குறதுக்கு சேர்த்துருக்கோம், பன்னீர்லேயும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச பன்னீரை இதில் சேர்த்துடலாம். நம்மளுடைய காரசாரமான பன்னீர் பெப்பர் பன்னீர் வந்து சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இந்த மசாலாலாம் அந்த பன்னீருக்குள்ளே போகட்டும். நம்மளுடைய பெப்பர் பன்னீர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. Paneer pepper masala, pepper paneer masala எது வேணால் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பிரியாணி, குஸ்கா, ஃப்ரைட் ரைஸு, வேறு மற்ற சாம்பார் அந்த மாதிரி ஐட்டங்கள் கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.